ஒரு சமூகத்தில் இவ்வளவு குறைவாக வாசித்த ஒரு சமூகம் இதுவாக தான் இருக்கும். பொது சமூகம் தன்னுடைய நெருக்கடிகளில் மூழ்கி கிடக்குது. ஒரு எழுதுறதுக்கோ வாசிக்கிறதுக்கோ வாய்ப்பில்லாத ஒரு சமூகமாக இருக்குது.
நீங்கள் பத்திரிக்கையாளராக வேலை செஞ்சுருக்கீங்கப்பா, இதழாளராக. எப்படி போய் நீங்கள் சேர்ந்தீங்க? அந்த அனுபவங்களெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, பத்திரிகையாளர் போகிற ஆசை வந்து எனக்கு முதலே இருந்தது. நான் வந்து என்னுடைய 23 வயசில் அப்போ நான் ஈரோட்டில் இருந்தேன். பத்திரிகையில் பணிபுரிய வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருந்தது. அப்போல்லாம் பெரிய பத்திரிகையில் கிடையாது, பத்திரிகையில் பெருசாக கிடையாது. நாளிதழ்கள் இருக்கும். அப்படி ஒரு அதுக்காகத்தான் சென்னைக்கு போனேன். அப்புறம் பிறகு நான் வேலைக்கு அப்புறம் இதுக்கு காலச்சுவடு பத்திரிகைக்கு போகிறேன். ஏன்னா காலச்சுவடு பத்திரிகைக்கு போகிறதுக்கு எனக்கு அப்போது 10 ஆண்டு சர்வீஸ் இருந்தது. நான் பள்ளியில் வேலை செஞ்சேன், அரசு பள்ளியில் 10 ஆண்டு சர்வீஸ் இருந்தபோதே விஆர்எஸ் கொடுத்துட்டேன். விஆர்எஸ் கொடுத்து சென்னைக்கு போனேன். சென்னைக்கு போய் அங்கே போய் காலச்சுவடு இதழுடைய பொறுப்பாசிரியராக இருந்தேன். அதுக்கப்புறம் பல வெளிநாட்டு பயணங்கள், அதெல்லாம் அது வேறு விஷயம்.
பயணங்களை பற்றி.
என்ன சொல்லுங்கள், புரியல.
பயணங்களை நாங்கப்பா தினமும் காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க? காலையில் இங்கே டீ சாப்பிட்றதுக்கு போவீங்க? உங்களுடைய இது
அது என்ன பயணம் இருக்குது? டீ சாப்பிட போகிறது என்ன பயணம் இருக்குது? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் டீ சாப்பிட போவேன், வண்டி எடுத்துக்குவேன், போய் நாற்றுக்கடை போவேன், டீ சாப்பிடுவேன், கொஞ்சம் பேசிட்டு இருப்பேன், வந்துடுவேன். அவ்வளோதான். எழுதுறது தான் எனக்கு, எழுதுறது தான். வீட்டில் உட்காந்து எழுதுவேன், வீட்டில் உட்காந்து பேசுவேன், அவ்வளோதான். அது பயணமெல்லாம் எனக்கு இந்த வெங்கரைமலையுமே பயணத்துக்கான இடம்தான், இடம்தான்.
இடம்தான்.
எப்பவுமே அந்த வெங்கரைமலத்தை தாண்டி போகிறக்க நான் விரும்பலை, இங்கே தான் இருக்க விரும்பினேன். எனக்கு பிரபஞ்சன், வனநிலவன், பூமணி, இது போன்ற ரைட்டர்ஸோட தொடர்ந்து உரையாடல் நடந்துட்டு நான் வந்து என்னுடைய உரையாடல்களை என்னுடைய 23, 24 வயசில் தொடங்கினேன். அவளை சந்திக்க போயிடுவேன், தினமும் போயிடுவேன். போய் நடந்தே போய், அப்போ வந்து சென்னையில் இருந்தேன். நடந்தே போய் இப்போ பெருசாக அங்கே போக்குவரத்து வசதிலாம் கிடையாது. இப்போ நிறையா இருக்குது, இப்போ கூட நிறையா இருக்குது. அப்போ நடந்தே போவேன். நடந்தே போய் கடற்கரையில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அப்போ அது அற்புதமாக தான் இருந்தது. ஏன்னா அந்த காலகட்டம் அற்புதமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலகட்டம் எதையும் எதிர்கொள்வதற்கான துணிச்சலை கொடுத்தது. ஒரு ரைட்டருக்கு இந்த மாதிரி துணிச்சலும் அவசியமான விஷயம்தான், அப்படி தான் நினைக்கிறேன். அந்த துணிச்சல் தான் ஒரு ரைட்டரை கேள்வியில் அற்றவனாக வைத்திருக்கும். இந்த வாழ்க்கை வேறு விதமாக வாழ்ந்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், இல்லை, எனக்கு வேறு விதமாக வாழ்ந்திருக்க முடியாது, அது தேவையில்லை. இந்த வாழ்க்கை இப்படி வாழ்வதுதான் சரியானது. இந்த வாழ்க்கையுடைய கஷ்டங்களோடும் நெருக்கடிகளோடும் துயரங்களோடும் வாழ்வதுதான் சரியானது. இதை சந்தித்தால் தான், துயரங்களை சந்தித்தால் தான், நெருக்கடிகளை சந்தித்தால் தான், மகிழ்ச்சியை சந்தித்தால், நிம்மதியை சந்தித்தால் தான் இந்த வாழ்க்கை இந்த கசப்புகள் இல்லாமல் வாழ்ந்து தீர்க்கணும்னு நினைக்கிறேன்.